om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, உன்னை பற்றியும் இப்போது நீ வாழ்ந்துகிட்டு இருக்கே இந்த வாழ்க்கையில இருக்க கஷ்டங்களை பற்றியும் இந்த கஷ்டங்களுக்கு காரணமாக இருக்கும் பல மனிதர்களை பற்றியும் உன்கிட்ட பேச வந்திருக்கேன்.
உன் வாழ்க்கை துணைக்கும் உனக்கும் இப்போது பல பிரச்சனைகளும் சண்டை சச்சரவுகளும் இருந்தாலும் இது ஒருபோதும் நிரந்தரமா நீடிச்சு நிற்கும்படி விட்டுட மாட்டேன். உன் வாழ்க்கை துணைய உனக்காக பார்த்து பார்த்து உன்னுடன் சேர்த்து வைத்ததே இந்த murugan நான் அல்லவா? அப்படி இருக்கும்போது உங்களுக்குள்ள பிரச்சனையும் கஷ்டமும் துன்பமும் வரும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். நீங்க ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் அன்பா பாசமா அக்கறையோடு தான் இருக்கீங்க. ஆனா வெளியிலிருந்து சில மனிதர்கள் செய்யக்கூடிய சதி வேலைகளால தான் உங்களுக்குள்ள பிரச்சனையே வருதுன்றதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க. யாராவது ஒருத்தர் கொஞ்சம் கோபமா இருக்கும்போது விட்டு கொடுத்து அனுசரிச்சு போனா அப்புறமா எல்லாருமே அமைதியா சந்தோஷமா வாழ்க்கையை நிம்மதியாக வாழலாம் அல்லவா? அவசரப்பட்டு கோபப்பட்டு கத்துறதாலையும் சண்டை போடுறதாலையும் எந்த பிரயோஜனமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் வாழ்க்கை துணை எந்த விதத்திலும் உனக்கு துரோகம் செய்ய மாட்டாங்க. இப்போது நடப்பது எல்லாம் அப்படியே தலைகீழாக மாறும். உன் வாழ்க்கை துணை உன்னை புரிஞ்சுக்கிட்டு உன் காலடியில விழுந்து கிடக்கிற விதமாகவும் எல்லாவற்றையும் நீ சொல்வதையெல்லாம் கேட்டுட்டு சரி சரின்னு அதன்படியே செய்யக்கூடியவராகவும் மாறும்படி இந்த முருகப்பெருமான் நான் செய்ய போறேன். ஏன்னா ஒரு குடும்பங்கிறது ஆணும் பெண்ணும் சரிசமமா சந்தோஷமா மன அமைதியோட எல்லாத்தையும் பகிர்ந்து கொள்வது தானே. இப்படி கவலையையும் கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் ஒவ்வொருத்தரும் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு இருந்தா வாழ்க்கை நிம்மதி நிறைஞ்சதாக இருக்காது. உன் மனசுக்கு தேவையான அமைதியையும் உன் வாழ்க்கைக்கு தேவையான சந்தோஷத்தையும் கொடுக்க இந்த திருச்செந்தூர் murugan நான் இருக்கேன். இப்போது உன் வீட்டில் சிரிப்பு சந்தமும் சந்தோஷமும் ஒளிரும்படி, உன் மனசுல எப்போதும் அமைதி நிலைச்சி இருக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் உழைப்புக்கான பலன் நிச்சயமாக உனக்கு கிடைச்சே தீரும். நீ போகும் பாதையில எந்த தங்குதடையும் இல்லாமல் உனக்கான விஷயங்களை வெற்றிகரமாக நான் முடிச்சு கொடுக்கிறேன். உன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அறிவாலும் ஆற்றலாலும் சிறந்து வாழ்க்கையில ஜெயிச்சு நிற்பாங்க. நீ எதிர்பார்க்கறத விட அவர்களை நல்லபடியாக வாழ்க்கையை நல்ல விதமாக வாழ வைக்க வேண்டியது இந்த murugan என்னுடைய பொறுப்பு. உன் கைகளில் பணமும் பசி ஆத்துறதுக்கு உணவும் குறையாமல் நிறைவாக கிடைச்சு நீ நிம்மதியோடு வாழும்படி இந்த murugan பார்த்துக்கிறேன் என் செல்வமே.
இனிமே உன் குடும்பத்துல எப்போதும் அமைதி நிலவும். உன் எதிரிகள் உன்னை பார்த்து பின்வாங்குவாங்க. நீ பேசுற சொற்கள் மட்டும் எப்போதும் இனிமையாக இருக்கும்படியும் எல்லாரையும் ஈர்க்கும்படியும் கருணையோட கனிவோட வார்த்தைகளை பேசு. உன்னுடைய முயற்சியும் நீ படுற கஷ்டமும் சேர்ந்து உன் வாழ்க்கையை நிச்சயமாக உயர்த்தும். நீ உனக்காக எதுவுமே செய்யறதும் கிடையாது, உனக்காக நீ எதுவும் யோசிக்கிறதும் கிடையாது. உன் குடும்பம், உன் பிள்ளைங்க, உன் குழந்தைங்க, உன் இதுன்னு உன்னை சுற்றி இருப்பவர்களாகவே இருப்பவர்களுக்காகவே யோசித்து வாழக்கூடிய உனக்கு எந்த குறையும் வரவிட மாட்டேன். நீ எப்போதும் தைரியமாக இருந்துக்கோ. உன் கண்களில் எப்போதும் மகிழ்ச்சி ஒளி பிரகாசிக்கட்டும். உன் வீட்டில் சுபிக்ஷமும் சந்தோஷமும் பொங்கும்படி இந்த murugan நான் செய்கிறேன். இனி நல்ல நல்ல செய்திகள் உன் செவிகுளிர தொடர்ச்சியாக வந்து சேரும். உன் குரல் பலம் பெற்று உன்னை எல்லாரும் மதிக்கும்படியும் அனைவரும் நீ சொல்றதை கேட்டு மதிச்சு நடக்கும்படியும் உனக்கு மரியாதை கொடுக்கும்படியும் கூட இந்த murugan நான் செய்வேன் என் செல்வமே. எப்போதும் உன் ஆரோக்கியம்தான் எனக்கு பெருசு. உனக்கு நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் மகிழ்ச்சியான வாழ்க்கையும் அமைச்சு தரப்போறேன். உனக்கு எல்லாமுமாக நான் இருக்கும்போது இனிமே நீ ஒருபோதும் வருத்தப்படாத. உன் கனவுகள் அனைத்தையும் நனவாக்கி உன் மன இருளை ஒளியாக மாற்றி காட்டுவேன். இனிமே நீ போற பாதையில எந்த தடங்களும் தடையும் தீமையும் வராம நான் பார்த்துக்கிறேன். எப்போதுமே உன் மனசுல அன்பும் கருணையும் இருக்கட்டும் என் செல்வமே. உன் குடும்பத்துல உன்னை சுத்தி இருக்க உறவினர்களும் உன் பிள்ளைகளும் நல்ல பண்புள்ளவர்களாக நல்லவர்களாக வளரும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் வீட்டில் என்னுடைய தெய்வீக ஆசியால இனி எல்லா வளமும் நடச்சு கிடச்சி நிரந்தர சந்தோஷத்தோடு நிம்மதியோடு நிறைவான வாழ்க்கைய நீ வாழும்படி நான் செய்ய போறேன். உன் உடலுக்கு தேவையான வலிமையையும் உனக்கு தேவையான புத்துணர்ச்சியையும் சிந்தனையும் உன் அப்பன் murugan கொடுப்பேன். இனி எந்த முயற்சியை நீ செஞ்சாலும் அதுக்கு முட்டுக்கட்டையாக எதுவும் வர விடமாட்டேன் என் செல்வமே. உன் வீட்டில் இருக்கிற பல பிரச்சனைகளுக்கு காரணமே காசு பணம் பற்றாக்குறை தானே எனக்கு தெரியும். அதனால தான் உனக்கு தேவையான செல்வத்தை எல்லாம் கொடுத்து உனக்கான சந்தோஷத்தை வரவழைப்பேன். உன் இதயம் எப்போதும் அன்பில் மலரட்டும். உன் குடும்பத்துல இனி எந்த சண்டை சச்சரவும் வராத அளவுக்கு உன் வாழ்க்கையை நான் முன்னேற்றமாக மாற்றி காட்டுவேன். உன்னுடைய பிரார்த்தனைகள் அனைத்தும் நிறைவேறி உன்னுடைய கனவுகளை எல்லாம் நனவாக்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. சொத்து சுகம் அனைத்தும் உனக்கு பெருகும்படியும் உன்னுடைய முயற்சிகள் அனைத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் இந்த murugan நான் செய்ய போறேன். உன் மனசுல எப்போதும் மகிழ்ச்சியை நிரப்பி வச்சுக்கோ.
உன் வாழ்க்கையில உன்னை சுத்தி நல்ல மனிதர்களும் நல்ல நட்புகளும் உறவுகளும் பெருகும்படி இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் துன்பங்களும் பிரச்சனைகளும் இனி சாம்பலாக பொசுங்கி போகட்டும். உன் வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகள் வந்து சேரட்டும். உன் மனக்குழப்பங்கள் அனைத்தையும் அகற்றி இனிமே உன் வீட்டில் எப்போதும் பசுமையும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் செல்வமும் நிறைஞ்சு வழியும்படி செய்ய போறேன். உன் கஷ்டங்களை எல்லாம் தீர்த்து வச்சு உனக்கான ஆசீர்வாதங்களை கொடுப்பதற்கு உன் அப்பன் murugan தயாராயிட்டேன். இனி எப்போதும் உன் மனசுல எந்த கவலையும் கஷ்டமும் இல்லாத அளவுக்கு உனக்கு நிறைவான நிம்மதியான வாழ்க்கையை நான் தருவேன். உன் உழைப்பின் வியர்வை துளி ஒவ்வொன்றும் இனி ஒவ்வொரு சொட்டு தங்கமாக மாறப்போகுது. நீ யார்கிட்ட பேசினாலும் கனிவான அன்பான ஆறுதலான வார்த்தைகளை பேசி பழகு. உன் வீட்டுக்கு தேவையான அனைத்தையும் நான் செஞ்சு கொடுத்து தெய்வீக சக்தியோடு உன்னை நல்லபடியாய் வாழ வைப்பேன். உன் மனசுல இருக்கக்கூடிய நம்பிக்கையவே உனக்கு வெற்றியாக நான் மாற்றி காட்டுவேன். நீ போகும் பாதையில் எந்த தடையும் தடங்களும் வராமல் இனி அனைத்தையும் உனக்கு சிறப்பாக செஞ்சு தருவேன் என் செல்வமே. ஒவ்வொரு நாளும் இனி உனக்கான நாளாக, வெற்றியை தரும் நாளாக இருக்கும்படி நான் பார்த்துக்கிறேன். உன் நெஞ்சில் இனிமே எந்த பயமோ கவலையோ இல்லாத அளவுக்கு உனக்கு தேவையான அனைத்தையும் நான் கொடுப்பேன். நீ போகும் பாதையில என்னுடைய கைகள் உனக்கு ஆசீர்வதிச்சு ஒளி காட்டும். உன் வியாபாரமும் வேலையும் உனக்கு வளத்தையும் செல்வ வளத்தையும் கொடுக்க போகுது. நீ செய்கிற தொழில்ல உனக்கு உயர்வு உண்டாகும். உன்னுடைய கல்வி எல்லாரையும் கவரப்போகுது. உன்னுடைய திறமை எல்லாராலும் பாராட்டை பெறப்போகுது. எப்போதும் உன் மனசை மட்டும் நீ அமைதியாக வச்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை கவனமாக செய்தாலே போதும். உன்னுடைய எண்ணங்கள் எல்லாமே வண்ணமாக மாறும்படி இந்த murugan நான் செய்வேன். உன் குணத்தை எல்லாருக்கும் பிடிச்சு போகட்டும். எப்போதும் உன் பெயர் நல்ல பெயராக இந்த உலகம் முழுவதும் ஒலிக்கட்டும் என் செல்வமே. உனக்கு எல்லாமுமாய் நான் இருக்கும்போது இனிமே நீ எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். உன்னை சுற்றி இருந்த போலியான பொய்யான உறவுகள் விலகி போய் உன்னை சுற்றி அன்பான நல்ல மனிதர்கள் வந்து சேர்வார்கள். உனக்கு அமைகிற நட்புகளும் உண்மையான நண்பர்களாக இருக்கும்படி நான் செய்கிறேன். உன் வீட்டில் சுபமங்களகரமான நல்ல நிகழ்வுகள் நடக்கும். உன் வாழ்க்கையில நிறைய சாதனைகளை நீ செய்ய போகிறாய். உன் முகம் எப்போதும் சந்தோஷம் பொங்கி வழியட்டும். உன் சிந்தனைகளை சிறப்பாக்கி உன் முயற்சிகளை சாதனைகளாக மாற்ற வேண்டியது உன் அப்பன் murugan என்னுடைய பொறுப்பு. இனிமே உன் வாழ்க்கையே உனக்கு சந்தோஷமானதாக, உன்னை புரிஞ்சுக்கிட்ட துணை உன் கூட இருக்கும்படியானதாக அமையப்போகுது. அப்புறம் என்ன, உன்னை புரிஞ்சுக்கிட்ட நல்ல உன்னை ஆசீர்வதிக்கக்கூடிய, உனக்கு எல்லாமே பார்த்து பார்த்து செய்யக்கூடிய அக்கறையுள்ள நல்ல துணை அமைஞ்சிட்டாலே உன் வாழ்க்கையே அழகானதாக மாறிவிடும் என அதை உனக்கு நானே செய்து தர வந்துவிட்டேன் என் செல்வமே.